அவர்களை சொல்லலாம். MS Dhoni அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசி ஓவரில் தான் நமக்கு ஞாபகம் வரும். அந்த நேரத்தில் ஆடியன்ஸு டோனி 6 அடிப்பாரா, 4 அடிப்பாரா, வின் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி பயங்கரமான எமோஷனலில் இருப்பாங்க. ஆனால் டோனி கொஞ்சம் ஓட அசராமல் ரொம்ப கூலாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா 6ஓ 4ஓ வெலாசு வெலாசுன்னு வெலாசு. 95% மக்கள் இன்னும் எமோஷனல் ட்ராப்புக்குள்ளேயே இருக்காங்க. 5% மக்கள் தான் இந்த எமோஷனலை தாண்டி சிந்திக்கிறாங்க. அவருடைய உணர்வை மற்றவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு அடிமையாகிங்க. உங்களுடைய உணர்வை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுன்னா உங்களோட எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஒரு விஷயத்தினால தான் நம்மளுடைய ஹோல் பாடி செயல்படுதுன்னு சொல்லுவேன், எமோஷனல் மைண்ட். இந்த எமோஷனலான நேரத்தில் நீங்கள் எந்த முடிவுகள் எடுத்தாலுமே ஒரு தவறான டைரக்ஷனில் கொண்டு போய் நிறுத்தும். இதுக்கு காரணம் அந்த எமோஷனலான சுச்சுவேஷனில் நம்ம முடிவுகளை எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா என் லைஃப்பில் நான் இந்த மாதிரி முடிவுகள் எடுத்தது தவறான டைரக்ஷனில் கொண்டு போய் முடிஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய மனநிலையிலையும் எடுக்கக்கூடாது முடிவுகள். ரொம்ப வந்து இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது முடிவுகள் எடுக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அது ஒரு தவறான பாதைக்கு என்னை கொண்டு போய் முடிச்சிருக்கு. இன்னைக்கு வெற்றியை அடைஞ்சவங்க எல்லாருமே இந்த எமோஷனலை தாண்டி சிந்திச்சதுனால தான் அவங்க வெற்றி அடைஞ்ச முடிஞ்சிருக்கு. இதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா MS Dhoni அவர்களை சொல்லலாம். MS Dhoni அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசி ஓவரில் தான் நமக்கு ஞாபகம் வரும். அந்த நேரத்தில் ஆடியன்ஸு டோனி 6 அடிப்பாரா, 4 அடிப்பாரா, வின் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி பயங்கரமான எமோஷனலில் இருப்பாங்க. ஆனால் டோனி கொஞ்சம் ஓட அசராமல் ரொம்ப கூலாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா 6ஓ 4ஓ வெலாசு வெலாசுன்னு வெலாசு. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவரு பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சதுனால தான். இல்லைன்னா அவரால் அந்த இடத்துல கொஞ்சம் எமோஷ்னல் உள்ளே போயிட்டாரு, எமோஷ்னல் ட்ராப்குள்ளே போயிட்டாருன்னா அவரு ஒரு பயம் வந்திருக்கும். அந்த பயத்தால் அவரால் வந்து பார்த்தீங்கன்னா 6ஓ 4ஓ அடிச்சிருக்க முடியாது. இது மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி எமோஷனலான சூழ்நிலைகள் அப்பப்போ வந்துட்டு போயிட்டே இருக்கும். அந்த சூழ்நிலையை நாம் எப்படி ஹேண்டில் பண்ண தெரியுதோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய முடிவுகள் இருக்கும்னு நான் சொல்ல வரேன். கொஞ்ச நேரத்தில் அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தாவே அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு ஒரு தெளிவான மனநிலையை உண்டாக்கும், ஒரு விழிப்புணர்வை எடுத்து கொடுக்கும். அதன் பிறகு நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு கொண்டு போய் நிறுத்துன்னு நான் சொல்கிறேன். இன்றைக்கும் எவ்வளையோ பேர், எவ்வளையோ மக்கள் இந்த எமோஷனல் ட்ராப்பில் சிக்கியிருக்காங்கன்னு ஒரு சர்வே சொல்லுது. 95% மக்கள் இன்னும் எமோஷனல் ட்ராப்புக்குள்ளேயே இருக்காங்க. 5% மக்கள் தான் இந்த எமோஷனலை தாண்டி சிந்திக்கிறாங்க. அதனால தான் வெற்றி அடைய முடியுதுன்னு சொல்கிறாங்க. காரணம் வந்து கேட்டிங்கன்னா வெற்றியாளர்கள் எல்லாருமே அவங்களுடைய உணர்வை அவங்களுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கிறனால தான் அவங்களால ஜெயிக்க முடியுது. இல்லைன்னா வெற்றி அடைய முடியுமா? ஆனால் நாம் நம்மளுடைய எமோஷனலை, நம்மளுடைய உணர்வை மற்றவங்ககிட்ட கொடுத்துட்றோம். உண்மையா பொய்யா? உங்களுடைய உணர்வை மற்றவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு அடிமையாகுங்க. உங்களுடைய உணர்வை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுன்னா உங்களுடைய உணர்வு உங்களுக்கு அடிமையாகும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த உணர்வு உள்ள மனநிலையை நம்ம வச்சிருக்கிறனால தான் இன்றைக்கும் வெற்றி அடைய முடியலன்னு சொல்கிறாங்க. சரியாக பார்க்க தெரியல. இன்னைக்கு 95% மக்கள் உணர்ச்சி நிலையில இறக்கிறதுனால தான் அவங்களுக்கு சரியான ஒரு தெளிவான மனநிலை கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. 5% மக்களுக்கு மட்டும்தான் ஒரு வெற்றியை அடைகிறாங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க அவங்கள தெளிவாக ஒரு உணர்ச்சி இல்லாத மனநிலையில வச்சிருக்கனால தான் ஜெயிக்க முடியுதுன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சொசைட்டி ரீதியாகவும் சரி, ஃபேமிலி ரீதியாகவும் சரி, நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துலையும் சரி, எங்கே ட்ராவல் பண்ணுறாங்க இந்த எமோஷ்னல் இருக்குது. இந்த எமோஷ்னலை எப்படி நம்ம வெளியே வருதுன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ஒரு பழக்கம் தாங்க. இந்த பழக்கத்தை நீங்கள் தொடர்ச்சியாக எந்த இடத்துலையெல்லாம் நமக்கு விழிப்புணர்வு கூடுதோ அதை பொறுத்து தான் இந்த பழக்கத்தின் மூலமாக தான் இந்த எமோஷனலை விட்டு நம்ம வெளியே வர முடியும். இந்த எமோஷ்னலை நாம் சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். எமோஷனல் ரீதியாக நம்மளை யாராச்சும் ட்ரிகர் பண்ணாங்கன்னா அந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க முடியும், எதுக்கு அவங்க இந்த இடத்துல இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறாங்கன்னு நம்மளால் பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களை ஒருத்தங்க எமோஷனலாக ட்ரிகர் பண்ணுறாங்க, அவங்ககிட்ட வேணும்னே வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா நீங்கள் உங்களையே அறியாமல் ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் எடுத்து ஒரு அவங்கள அவரை அட்டாக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அட்டாக் பண்ணுறது என்னமோ அந்த நேரத்தில் உங்களுக்கு பெருசாக தெரியும். ஆனால் அந்த ஒரு 5 நிமிஷம் கழிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களையே அறியாமல் அந்த விஷயத்தை பண்ணியிருக்கேன், கொஞ்சம் நிதானமாக இருந்திருந்தால் பரவாயில்லையே அப்படின்னு யோசிப்பாங்க. அதுக்கு காரணம் மைண்டுக்குள்ள RASன்னு இருக்குது, ரெட்டிகுலர் ஆக்டிவேட் சிஸ்டம். இந்த சிஸ்டம் நீங்கள் கோபப்படும் போது டக்குன்னு உங்களை ரொம்ப கோபப்பட வைக்கிறதே இந்த சிஸ்டம் தான். இதை நாம் சரியாக புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சிச்சுன்னா நம்ம லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு கேட்டுக்கிட்டு மகளோட சந்திக்கிறேன். உன் அடையாளம் இந்த உலகத்தை ஆளும் ஆயுதம். நன்றி.